அடியார் பெருமக்கள் திருவுளம் இறங்க மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சதகம் ஆனந்தத்து அழுந்துதல். எழுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய், புணர்ப்பதென்றதின்றபோது நின்னோடு என்னோடு எண்ணிதாம், புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழல்கணே, புணர்ப்பதான அங்கணாளா புங்கமாக போகமே. போகம் வேண்டி வேண்டினேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழல் இணையலாதிலேன் என் பிரான், ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கணே, ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே. ஐய நின்னது ஐய நின்னது அல்ல இல்லை மற்றுவோர் பற்று வஞ்சனேன், பொய் கலந்து அல்லது இல்லை பொய்மையேன் என் எம்பிரான், மை கலந்த கண்ணி பங்க வந்து நின் கழற்கணே, மெய்கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே. வேண்டும் நின் கழற்கணன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ, பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி என்றும் போ பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. வணங்க நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலம் இட்டு உணங்கும் நின்னை எய்தல் உற்று மற்றோர் உண்மை இன்மையின் வணங்கி யாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொலோ நினைப்பதே. நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லை ஏய வாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே. அனைத்துலகுமாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்து எனைத்தது எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே. எய்தலாவதென்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேற்கு உய்தலாவதுன் கண்ணன்றி மற்றுவோர் உண்மை இன்மையிற் பைதலாவதென்று பாதுகாத்து இறங்கு பாவி ஏற்கு நீ ஈதலாது நின்கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே. ஈசனே நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான், நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோ நின்மை நின்னலால் தேச ஓர் தேவர் உண்மை சிந்தையாது சிந்தையே. சிந்தை செய்க கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன் வந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெள்ளி விண்டிலேன் எந்தையாய நின்னை இன்னும் எய்தல் உற்றிருப்பனே. இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதாள் கருப்பு மட்டும் வாய்மடுத்து எனை கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானும் உண்டு இருந்ததுண்டு ஆயினும் விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பதென்ன விச்சையே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.